Rishi TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில் ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ தர்மசாஸ்தா திருக்கோவில். இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டியிலிருந்து ஆண்டிப்பட்டிக்கு செல்லும் வழியில் கணுவாய் என்ற மலைப்பகுதியில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலுடைய வரலாறு சுருக்கமாக எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் சொல்கிறோம், கேட்டுக்கோங்க. இந்த கோயில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் உருவானதாக சொல்கிறாங்க. ஆனால் யார் உருவாக்கணும்னு தகவல் தெரியல. இந்த கோயில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் கருப்பையா கோனார் என்பது அவர்களால் விரிவாக்கம் செய்யப்பட்டு கோயில் மண்டபம் போட்டு குதிரை செஞ்சு சாமி செஞ்சு கொஞ்சம் வெளியே மக்களுக்கு தெரிகிற மாதிரி செஞ்சுருக்காங்க. அப்புறம் நாளடைவில் நாளடைவில் பார்த்தீங்கன்னா இது வந்து கோயில் இந்து அறநிலையத்தை அரசாங்கம் எடுத்துக்கிட்டதாகவும் சொல்கிறாங்க. இந்த வருஷம் வருஷம் அந்த கோயிலை வந்து குத்தகை கொடுவாங்களாம். அந்த குத்தகைக்கு எடுத்துக்கவங்க இந்த கோயிலை வந்து பராமரிச்சுட்டு வந்துடுறதாகவும் தகவல் சொல்கிறாங்க. இந்த கோயிலை குத்தகைக்கு எடுத்திருக்கவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திம்மரச நாயக்கனூரை சேர்ந்த ஐயா முத்தையா அவர்களால் குத்தகைக்கு எடுக்கப்பட்டு நடப்பு நிதியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஆண்டு குத்தகைக்கு எடுக்கப்பட்டு கோயில் பராமரிப்பு செய்யப்பட்டு வருகிறது. கோயில் ரோட்டு மேலே இருக்குது. இந்த கோயில் நல்லா புகழ்பெற்ற கோயில்னு சொல்கிறாங்க. வேண்டதெல்லாம் நடக்கும்னு சொல்கிறாங்க. அதனால் கம்பல்சரி இறங்கி சாமி கும்பிட்டு போங்க. போகிற வழியில் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி தகவல்கள்லாம் உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்புகள் நிறையா கிடைக்கும் நம்ம சேனல் மூலியமாக. டிஜிட்டல் முறையில் ஒளிபரப்பு பண்ண போகிறோம், வேலைவாய்ப்பு கொடுக்க போகிறோம். இந்த சேனல் மூலியமாக நிறைய பேத்துக்கு உதவிகள் செய்ய போகிறோம். நம்ம சேனல் குறுகிய காலத்திலே மிகப்பெரிய வளர்ச்சியாயிருக்கு. பார்வையாளர் அனைவருக்கும் நன்றியை சொல்லிக்கிறோம். மென்மேலும் வளர தங்களுடைய ஆதரவு மே மீண்டும் வேணும் எங்களுக்கு. தர்மசாஸ்தா திருக்கோயில் கணுவாய், இதுதான் மலைப்பகுதியில் இருக்குது. மிருகங்கள் நடமாட்டம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் யாரும் மிருகங்கள் பார்த்ததாக யாருமே சொல்லலை. நானும் பார்த்ததில்ல. அதனால் சேஃபான கோயில் தான். கோயில் நல்லா அருமையாக கட்டி வச்சு நினச்சதெல்லாம் நடக்குது. போய் பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றி நிறைவேற்றி வைப்பார் தர்மசாஸ்தா. நன்றி. மீண்டும் சந்திப்போம் மற்றொரு நிகழ்ச்சியில். வணக்கம். RISHI TV மென்மேலும் வளர ஆதரவு தாருங்கள். வணக்கம்.